ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருச்சந்தவிருத்தம் Pasuram அறுபத்தி இரண்டு. திருக்குறுங்குடியில் நீர்க்காக்கைகள் நடமாடும் குளத்தினருகே ஒரு பனைமரம் இருந்தது. அந்த பனைமரத்திலிருந்து ஒரு பெரிய கருத்த பனம்பழம் விழுந்து உருண்டு குளத்திற்குள் விழுந்தது. அதை நீர்க்காக்கை என்று நினைத்த வாளை மீன்கள் பாய்ந்து பயந்து ஒளிந்தன. அந்த மீன்களைப் போலவே அந்த திவ்ய தேசத்தில் வாழும் பக்தர்கள் பயம் கொண்டவர்கள். அந்த ஊரில் திருக்குறுங்குடி நம்பியாக கோவில் கொண்டிருக்கும் உனக்கு என்ன ஆபத்து வருமோ என்று பயம் கொண்டவர்கள். மென்மை, மேன்மை, கருணை முதலான நற்குணங்கள் குறைவில்லாமல் நிறைந்திருக்கும் பெருமை பெற்றவன் நீ. தேவர்களின் பலம் அடங்கும்படியான தோள் வலிமையை உடையவன் இரணியன். நரசிம்மனாக அவதரித்து கோபமும் வன்மமும் நிறைந்த இரணியனது உடலை இரண்டாகும்படி செய்தாய். பக்தனான பிரகலாதனை துன்பப்படுத்திய அந்த இரணியனை அழித்தாய். பக்தனின் விரோதி அழிந்தான் என்று மகிழ்ச்சி கொண்ட நரசிம்மன் நீயே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.